ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ்க்கு நம்ம வந்து தயாராகிட்டு இருக்கோம். அதுக்கு இட்லிக்கு வந்து மாவு அரைச்சிட்டே இருக்கேன். நாளைக்கு கொஞ்சமாக இடியாப்பமும் செய்யலாம், இட்லி ப்ளஸ் வந்து இடியாப்பம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து கேரமலைஸ் கேக்கு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக எங்கள் மாமனார் வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். அப்போ அதை வந்து கொஞ்சமாக கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஃபில்டர் பாக்ஸ் போல் ஒன்று இருக்குது, அதில் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா தண்ணி வந்து ஃபில்டர் ஆயிரும். அதுக்கப்புறமா இங்கே வந்து தீபாவளிக்கு உள்ள பேலன்ஸ் மத்தாப்பு வெடி எல்லாமே இருந்தது. அதை அஸ்வின் மறந்துட்டான், நான் தான் ஞாபகப்படுத்தி இது பண்ணோம். அது அந்த வேலைகள் தான், அந்த வெடி வெடிக்கிற வேலைகள் தான். அதில் ஒரு சில வெடிகள் வந்து தணுப்பு நாளில் அது வந்து ஒர்க் ஆகலை. இதெல்லாம் வந்து தீபாவளிக்கு வாங்கினது தான். அந்த ஹாப்பினஸில் இருக்கிறாங்க. சரி அதே ஒன்று வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஆனால் பாருங்கள், தீபாவளிக்கெல்லாம் அக்கம் பக்கம் ஒரே வெடி சவுண்டெல்லாம் கேட்டு தீபாவளிக்கு வெடி சவுண்டே கேட்கல. அது நினச்சி என்னடா இப்படி ஆயிட்டாங்க நம்ம மக்கள் அப்படின்னு இருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஒரே ஒரு இடத்துல இருந்து மட்டும் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் பெட்டு பெட்டுன்னே ஒரு வெடி சவுண்டு கேட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறமா நாங்கள் விடுறது அவ்வளோதான். இவன் கொஞ்சம் லட்சுமி வெடி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தான், அதெல்லாம் கொஞ்சம் விட்டான், அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்து இந்த டைமில் வந்து வீடியோ எடுக்கப்ப அது வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, நம்ம வந்து வாடகை வீடாக இருந்தாலும் நமக்கும் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா சீரியல் பல்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருந்தே போட்டுக்கிட்டோம். அது வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த மாதிரி போடுறது நல்லா பிடிக்கும். அப்போ ஒரு அக்கா பக்கத்தில் உள்ள அக்கா சொல்கிறாங்க, வாடகை வீட்டுக்கே இந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணீங்க, அப்போ சொந்த வீடாக இருந்தால் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து சர்ச்சுக்கு போனோம். சர்ச்சில் வந்து வீடியோவே ரொம்ப எடுக்கலை. இது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா குலுக்கல்லாம் உண்டு. அது வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் சர்ச்சு ஃபினிஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா இருந்து இருந்து இருநூற்றி ஐம்பது பேர் ரெண்டு குலுக்கி குலுக்கி நமக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கிடைக்கும். அதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வீடியோ எடுத்தால் கிளாரிட்டி ரொம்ப கம்மியாயிட்டு. ஆனால் எடுக்கும்போது எனக்கு தெரியலை. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிட்டு. அதனால தான் நான் வந்து வாட்ஸ்அப்பில் கூட நம்ம ஸ்டேட்டஸ் லெவல்லாம் நான் போடலை, ஃபோட்டோஸே போடல, அவ்வளோக்கு டிம்மாக இருந்தது. சரி இதில் பையன் லைட்டாக கொஞ்சம் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்த்தேன். இந்த இதில் ஒரு பச்சை கலர் பட்டு இருக்கலாம், இதுதான் எனக்கு வந்து கிறிஸ்மஸ் பட்டு. நல்ல என்ன சொல்கிறது, நல்ல டார்க்காக இருந்தது. ஆனால் இந்த வீடியோவுக்கு நல்லாவே வரல, அது ரொம்ப சங்கடமாகி போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ன அப்படின்னா சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா அஸ்வினும் ஹஸ்பண்டை வந்து
இந்த காய் அது கையில் ஆக்குது.
அஸ்வினா சும்மாங்க அஸ்வினா ஹஸ்பண்டா வந்து இறச்சி எடுக்க போயிட்டு வந்தாங்களா. நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து கேக்கு கட் பண்ணணும். நம்ம நேற்றுக்கு ஒரு கேக்கு செய்தீங்களா, ஆனால் நல்ல ஷேப்பாக சூப்பராக வந்துருக்குது. இந்த கேக்கை தான் நம்ம வந்து இன்னைக்கு கட் பண்ண போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கு. நான் ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. சரி இது ப்ளம் கேக் இது தானே நம்ம கிறிஸ்மஸ்க்கெல்லாம் செய்வோம், சரி கட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக.
ஏமா.
Christmas, merry Christmas, happy Christmas, merry Christmas, happy Christmas. ஓ சூப்பராக இருக்கு.
அப்புறமா வந்து க்ரீம் கேக்குக்கு செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நான் வந்து கேரளாவுக்கு போயிருந்தேன்னா அப்போ வந்து க்ரீம் கேட்டிருந்தேன். அங்கே வந்து எல்லாம் ஒரு லிட்டர் தான் இருக்குது. அரை லிட்டர் வந்து அவங்களே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களோ, அவங்கெல்லாம் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் போனது பத்து மணி ஆயிட்டு, அதனால எங்களுக்கு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா பக்கத்தில் டவுனில் கேட்டு பார்த்தேன், அங்கேயும் ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் அவசியமே கிடையாது. அது வந்து வச்சா ஒரு மூணு நாளிலேயே யூஸ் பண்ணிடணுமா. சரி அப்படி நம்ம வந்து அதை வந்து நாசாக்கண்டாம் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டோம். அப்போ தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, வேண்டாம் நம்ம ப்ளம் கேக்கே செய்திடலான்னு. கோழி வாங்கியாச்சு, பன்னி வாங்கியாச்சு.
மதுரையில் இல்லை.
இனி ஈவினிங் வந்து அங்கே போகணும், சர்ச்சில் நமக்கு விருந்து, சர்ச்சில் சாப்பிடலாம்.
யாயா
அதுக்கப்புறமா நாளைக்கு மட்டும்தான் வீட்டு சாப்பாடு. அதுக்கப்புறமா வந்து சபை நாள், அங்கே சாப்பாடு தருவாங்க. இந்த மாதிரி நிறைய விருந்துகள்லாம் இருக்குது. இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாண வீடு இப்பளம்
ഇതൊക്കെ അപ്പ വരുവാ ഒമ്പത് മണിക്ക്. കാപ്പി കുടി.
அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. சரி ஓகே, நைட் எடுக்காம ஆயிடுச்சுல.
കാപ്പി ഇത് ഒരു ചെറിയ പൈസ
ம்
அண்ணா
വേണമെന്നുണ്ട്.
இது எதுக்கு எங்கோட வச்சுக்கா? இது வை.
டேஸ்ட். நான் வந்து பேசிட்டே இருக்கப்ப ஹஸ்பண்ட் ஒன்று சொன்னாங்க, என்ன அப்படின்னா எங்கள் அப்பா சாப்பிட வருவாங்கன்னு. எனக்கு ஷாக் ஆகி போச்சு. என்ன அப்படின்னா இன்னைக்கு பிரியாணி அதுவும் குக்கரில் ஒரே அடியே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம், வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி ஆசையாக இருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இப்போ என்ன பிரியாணி செய்யறதுக்கு இன்னும் ஒரு மணிக்கூர் தான் இருக்குது. அந்த அதுக்கடையில் இன்னும் மாமனாருக்கு வந்து ஏதாவது நம்ம அவருக்கு அவருக்கு வந்து இறைச்சி வகைகள் இப்போ சாப்பிட லூஸ் மோஷன் அந்த மாதிரிலாம் ஆயிரும், அது நமக்கு தெரியும். அது நல்லா என்ன செய்ய அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ஷாக் ஆகி அப்படியே நின்னேன்னா, அதனால அவருக்கு எப்படியாவது ஒரு ரசம் அந்த மாதிரி ஐட்டங்க, ரசம் பப்படம், அதுக்கப்புறமா முட்டையெல்லாம் பொரிச்சு எடுத்து கொடுத்துடலான்னு. எங்களுக்கு வந்து நான் நேற்று செய்த கேக்கு அதை தான் இப்போ சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பிரியாணி செய்தேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக சிக்கன் பொரிச்சு, அப்புறம் வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் செய்துக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து ஈவினிங் எங்கே போனோம் அப்படின்னா, ஈவினிங் வந்து எங்கள் சர்ச்சில் வந்து ஒரு விழா. என்ன அப்படின்னா அது விருந்துன்னு சொல்லுவாங்க. என்ன விருந்து அப்படின்னா அங்கே மண்டபம் கட்டினாங்க. ஒரு பத்து வருஷமாக வந்து மக்கள் கொடுக்குற காணிக்கையை வச்சு மண்டபம்லாம் கட்டி சூப்பராக ஃபினிஷ் பண்ணி அது இதோட ஃபினிஷ் ஆகுது. ஏன்னா இதுக்கு எந்த ஒர்க்குமே என்ன என்ன செய்யண்டாம். மதிலெல்லாம் காம்பவுண்டெல்லாம் கட்டி எடுத்து சூப்பராகிட்டு இனி எதாவது நமக்கு நமக்கு கூட ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னா இங்கே வச்சே எடுத்துடலாம் அந்த மாதிரி. அதனால மக்கள் கொடுத்த காணிக்கையினால செய்ததுனால மக்களுக்கு வந்து ஒரு விருந்து வைக்கணும் அப்படின்னு பரோட்டா, சப்பாத்தி, அதுக்கப்புறமா தயிர் சாதம். தயிர் சாதம்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். நல்லா புளிப்பு அழகாக இருந்தது. எனக்கு புளிப்பு நல்லா பிடிக்கிறதுனால எனக்கு இஷ்டப்பட்டு. இது யார் அப்படின்னா இது வந்து எங்களுக்கு ஒரு ரிலேட்டிவ் தான். கரெக்டாக எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. எங்கள் மாமனாருடைய ஏதோ ஒரு சொந்தம். ஆனால் முறைகள்லாம் நமக்கு வந்து தெரியாம நம்ம நல் முன்பே இங்கே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முறை யார்கிட்ட போய் கேட்கணும்னு எனக்கு தெரியலை. அந்த சொந்தக்காரங்க இவங்க வீட்டு பால் காய்ப்புக்கு தான் அன்னைக்கு போயிருந்தேன். அந்த டைமில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். ஏன்னா இவங்க வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அவன் ஒரு டிப்ளமோ படிச்சுக்கிட்டு அவன் வந்து ஃபாரின் போனதுனால தான் கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வந்து பிஇ படிச்சிருக்கான். நான் தெரியாமல் டிப்ளமோ சொல்லிட்டேன். அது ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கான். அவங்க அம்மாட்ட நான் படித்த படிப்பு இந்த அக்கா சொல்லாமா, நான் டிப்ளமோன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மா நேற்றுக்கிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் வந்துட்டு இந்த வீடியோ மூலமாக நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நாங்கள் ஃபேமிலியாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த இடம் நல்லா சூப்பராக இருந்தது. இங்கே வந்து கானமேளா வச்சுருந்தாங்கல்ல வச்சுருந்தாங்க விருந்து வைக்கையினால ஃபர்ஸ்ட் வந்து கிறிஸ்டின் சாங் மட்டும்தான், சினிமா சாங் அப்படிலாம் கிடையாது. நல்லா இருந்து பார்த்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் நடந்தது. அதெல்லாம் ஃபினிஷ் ஆக்கிட்டு எனக்கு அந்த நேரம் வீடியோ எடுக்க ஒரு மாதிரி இருந்து இப்போ சாப்பிட்டுட்டு வரக்கூடிய வழியில் அந்த சேரை பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கப்புறம் நிறைய செல்ஃபி வீடியோ, அதுக்கப்புறமா வந்து ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துட்டோம். இதுதான் பிள்ளைங்களுக்கு போட்டிருக்காங்களா, நாலு பேரும் போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் ட்ரெஸ்ஸு. நான் வந்து இது பழைய சாரி தான் உடுத்து வந்து கட்டி நிறைய நாள் ஆகையினால இப்போ கட்டியிருக்கேன். நான் காலையில் ஒரு பச்சை சாரி கட்டியிருந்தேன்ல, அதுதான் எனக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு வேண்டி. அப்புறமா வந்து சபை நாளுக்கும் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து வேலைகள்லாம் இருக்குது, அது இதெல்லாம் செய்யணும். இந்த இடத்த பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கு இதை போ விட்டு போகிறதுக்கே மனசில் அந்த மாதிரி இருந்து, நமக்கு இந்த ஊர்லேயே தான் வீடு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள சான்ஸ் இல்லாமையே போயிட்டு அதுக்கப்புறமா நான் பிள்ளைங்களை வச்சு இந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்தோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட்டை சொல்லி நாங்கள் ஃபோட்டோ எடுக்க சொன்னோம். ஃபோட்டோ எடுக்க அவனுக்கு என்ன மடி. இங்கே பாருங்க, அவனுக்கு ஃபோ அவனே ஃபோட்டோ எடுக்க மாட்டான், எங்களையும் ஃபோட்டோ எடுக்க மாட்டான். அந்த மாதிரி இருந்தது. பிள்ளைங்க ஃபோட்டோலாம் எடுத்து நானும் பிள்ளைங்களும் மாறி மாறி ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே வந்தோம். போன தடவை வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ ப்ளஸ் வந்து அது என்ன இது வச்சுருந்தாங்க, குடிலெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த தடவை அதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறமா நேற்றுக்கு நான் ஒரு ஷார்ட் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தேன், அதுதான் இது. அதையும் ஒன்று பாருங்கள்.
இப்போ கொஞ்ச நாளாக
நானே ஒரு டைட்டில் வச்சு இந்த மாதிரி போட்டிருக்கேன். என்னுடைய சமையலறை, மா மாலை நேர சமையல் வரை, க சமையலறை, காலை நேர சமையலறை, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். அது நல்லா தான் போயிட்டு இருக்குது. கொஞ்சம் போனாலும் பரவாயில்ல, அப்படி போயிட்டு இருக்குது. அந்த வீடியோஸ் தான் இது. அதுக்கப்புறமா ஷார்ட் வீடியோ நமக்கு வந்து காலையில் என்ன டிஃபன் செய்தேன், டின்னருக்கு என்ன செய்கிறேன், அந்த மாதிரியும் போட்டிருந்தேன். சரி, அதை வந்து இதை கூட ஒன்று வந்து ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதுவுமே அப்படி தான் ஷார்ட் வீடியோவில் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். Okay, bye.